ஹை ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் 10 ரூபா நோட்டு 20 ரூபா நோட்டுக்காக நீங்கள் கடை கடையாக ஏறி இறங்க வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த Chillarai Thattupadu தான் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இனிமேல் ATM-ல 500 ரூபா நோட்டு மட்டும் கிடையாது, 10 ரூபா நோட்டையும் நீங்கள் ஈஸியாகவே மாற்றிக்கலாம். ஆமாங்க, மத்திய அரசு Hybrid ATM அப்படிங்கிற ஒரு சூப்பரான வசதியை கொண்டுட்டு வர போகிறாங்க. இது எப்படி வேலை செய்யும், இது எப்போ நம்ம ஊருக்கு வரும், இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக நம்ம ATM-ல போய் பணம் எடுக்க போனாலே முதல்ல 500 ரூபா நோட்டு தான் நம்ம கைக்கு வரும். இப்போ இந்த 500 ரூபாய் எடுத்துக்கிட்டு நாம் ஒரு டீ கடையிலையோ அல்லது காய்கறி கடையிலையோ சில்லறை மாத்துறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். இப்போ இதுக்காக தான் மத்திய அரசு இந்த Hybrid ATM அப்படின்ற ஒரு வசதியை கொண்டுட்டு வந்துருக்கிறாங்க. சரி, இதில் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ நீங்கள் சாதாரணமாக பணம் எடுக்க போகும்போது 10, 20, 50, 500 இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனுமே அதில் காமிக்கும். உங்களுக்கு எந்த நோட்டு வேணுமோ அதை நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இப்போ ஒரு 500 ரூபாயை கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக பூரா 10 ரூபா நோட்டாக மாற்றணும்னு நினைக்கிறீங்க. அந்த 500 ரூபா நோட்டை ATM மிஷினில் உள்ளே விட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு 10 ரூபா நோட்டாக மாற்றி கொடுத்துரும். சில்லறை தட்டுப்பாடுன்றதே இருக்காது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம். இப்போ முதற்கட்டமாக இதுக்கான சோதனையை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மும்பையில் இருக்கிற பேங்க் ஆஃப் பரோடா அப்படின்ற கிளையில ஆரம்பித்து வச்சிருக்கிறாங்க. இந்த சோதனை சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம ஊரில் இருக்கிற காய்கறி market, bus stand, railway station இந்த மாதிரி மக்கள் அதிகமாக கூடக்கூடிய எல்லா இடத்துலையுமே இந்த ATM-ஐ வச்சுருவாங்க. இதனால் Chillarai Thattupadu குறையிறதோட மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் பேமெண்ட் பண்ண முடியாதவங்களுக்கும் இந்த திட்டம் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த Hybrid ATM திட்டம் அப்படிங்கிறது சாமானிய மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்க போது, அதோடு இல்லாமல் Chillarai Thattupadu அப்படின்றது இனிமேல் வெகுவாக குறையும் அப்படின்னு சொல்லி எல்லோராலும் எதிர்பார்க்கப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.